குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 23.7.2024. இப்போது பூம்புகார் கடற்கரைக்கு பக்கத்தில் 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கோம். திரு சுரேந்தர் அவருடைய இடம் இது. இந்த இடத்துல ஏற்கனவே மழை நீரை நிறுத்தணுங்கிறதுக்காக மழை நீரை நிறையா தேக்கி நிறுத்தி உள்ளே உள்ள உப்பு தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்றணும் அப்படிங்கிற முயற்சியில் களம் இறங்கியிருக்கோம். இந்த வரப்பு போட்டதில் இந்த பக்கம்லாம் நிறைய மணல். இந்த வரப்பை பாருங்கள், எவ்வளவு சரிவாக 45 டிகிரி சரிவாக போட்டது சுத்தமாக சரிஞ்சு வந்துட்டு இந்த வரப்பை வந்து திருப்பி எடுத்து சீரமைக்கிறோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி. ஏன்னா இந்த 45 டிகிரி சரிவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வெறுமனே சும்மா லேசாக அப்படி ஒரு பள்ளம் மாதிரி லேசாக தெரிஞ்சதுன்னா அது உள்ள பூமி வந்து தண்ணீர் வந்து நேரடியாக உள்ளே இறங்காது. நீர் எடையுள்ள பொருளாக மாறும்போது தான் அது வந்து உள்ளே இறங்கும். அதனால் இந்த 45 டிகிரி சரிவு என்ன செய்யணும்னா வரப்பு ஓரம் கொஞ்சம் ஆழமாக பள்ளம் இருத்தி எடுத்தோம்னா அந்த தண்ணீர் வரப்பு ஓரம் வரைக்கும் நல்லா உள்ளே இறங்கிடும். வரப்பு ஓரம் கூட இங்கே பார்த்தீங்கன்னா பின்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வரப்பு ஓரம் அந்த வண்டிக்கு பின்னாடி பாருங்கள், வயல்லேருந்து வந்து, சரிங்களா, வயல்லேருந்து வந்து அங்கே வந்து வரப்பு ஓரத்தில் கொஞ்சம் அழுத்தி எடுத்துருக்குறோம். சரிங்களா. இப்போ என்ன ஆகும், தண்ணி நிற்கும் போது வயலில் தண்ணி நிற்கிறத விட இந்த வரப்பு ஓரத்தில் கொஞ்சம் அடர்த்தி அதிகமாகவும் கொஞ்சம் ஆழம் அதிகமாகவும் தெரியும். பக்கத்தில் உயரமான வரப்பு. அதை வந்து இந்த 45 டிகிரி சரிவாக சரி பண்ணியிருக்கிறோம். சரிங்களா. இங்கெல்லாம் சரிஞ்சு விழுந்து அப்படியே கிடக்கு பாருங்க. இதை எடுத்து கட்டாமல் இப்படியே தண்ணி விட்றோம்னு வைங்களேன், நம்ம தான் போன வருஷம் வரப்பை அமைச்சிட்டோம்னு தண்ணி வந்து லேசாக அந்த 45 டிகிரியே இருக்காது. லேசான ஒரு பானை ஓட்டோட அடிப்பாகம் இருக்குல்ல, அந்த மாதிரி அரைவட்ட வடிவாயிடும். அரைவட்ட வடிவமாகும் போது அந்த தண்ணீரோட எடையெல்லாம் அந்த பானையில் எப்படி நடு மையத்தை நோக்கி போய் அங்கே அழுத்தம் அதிகமாகுதோ அது மாதிரி நடு மையத்தில் அழுத்தம் அதிகமாகும் போது நீர் வந்து உள்ளே வாங்குகிற திறன் குறையும். இந்த இடத்த சரியாக புரிஞ்சுக்குவாங்க. கனசதுரம் செய்கிற வேலையை கோலம் செய்யாது, கூம்பு செய்கிற வேலையை செவ்வகம் செய்யாது. இந்த கனசதுரம், கன செவ்வகம், கூம்பு வடிவம் இது எல்லாம் உண்மையில் மண்ணில் செஞ்சாலும் பிரபஞ்சத்தில் செஞ்சாலும் வேலை செஞ்சுட்டு இருக்குங்கிறத நம்புங்க. ஒவ்வொன்றும் வெப்பம் வாங்குகிற விகிதம், காற்று வாங்குகிற விகிதம், காற்றை தடுக்கிற விகிதம், காற்றை கடத்துகிற விகிதம் எல்லாமே வேறு வேறு. இந்த அடிப்படை புரிதெல்லாம் கண்டிப்பாக கல்வி அறிவு உள்ள நம்மளுக்கு புரியணும். ஒரு கூம்பு வடிவமான குழி, ஒரு 2 அடி அகலம் 2 அடி ஆழம் உள்ள கூம்பு வடிவமான குழி, மையத்தில் வந்து 2 அடி ஆழம் இருக்குன்னு வைங்க. அதே பக்கத்தில் 2 அடி அகலம் 2 அடி நீளம் 2 அடி ஆழம் உள்ள கனசதுரமான குழி, ரெண்டுலேயும் நீரை உள்ளே வாங்குகிற விகிதம் கன சதுர வடிவமான குழியில் நீ சீக்கிரமாக நீர் உள்ளே வாங்கிரும். ஆனால் கூம்பு வடிவ குழியில் நீர் கொஞ்சம் தான் கொள்ளும். செஞ்சு பாருங்கள், கோன் மாதிரி மண்ணெண்ணெய் புனல் மாதிரி.
சரியா? தரையில் செஞ்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும். எல்லாமே வேலை செஞ்சிட்டு இருக்கு பூமியில். அதனால் சரியாக புரிஞ்சுக்கிட்டாதாங்க வெற்றி. வெற்றிங்கிறது புரிதலில் இருக்குது. புரிதலுக்கு பின்னால் வேலை நடந்தால் தான் வெற்றி. புரிஞ்சுக்கிட்டு மௌனமாக இருந்தாலும் வெற்றி கிடைக்காது. அதனால் இந்த வரப்புகளை 45 டிகிரி சரிவாக இந்த அதிகமாக சரிஞ்சு கிடக்கு பாருங்கள். இந்த மண்ணை எடுத்து நம்ம மேலே போடுறோம். இந்த வயலில் இருக்கிற தண்ணீர் எவ்வளவு நிற்கிதோ அதை விட ஒரு அங்குலம் அரை அங்குலம் வரப்பு ஓரத்தில் கண்டிப்பாக நிற்கணும். தண்ணி வரப்பு ஓரம் மேடாயிடக்கூடாது. ரெண்டாவது இல்லை, இந்த ரெண்டாவது வருடம் என்னென்னா, போன வருஷம் செஞ்ச அளவு செலவு இப்போ செய்ய வேணாம். இந்த வரப்பு ஓரத்துலலாம் பாருங்கள், புல் முளைச்சிட்டு. இது வந்து ஒரு மிகப்பெரிய வேலை. காங்கிரீட்டு பாலங்கள் கூட காலப்போக்கில் உடஞ்சிரும். ஆனால் இந்த மாதிரி புல் முளைச்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, இது மேலே அப்படியே சுரண்டி போட்டிங்கன்னா மறுபடியும் புல்லோட வேர்கள் வந்து உள்ளேருந்து எழும்பிடும். இந்த கொடி கொடியாக வேர் விட்டு வருது பாருங்கள் இந்த புல்லுலாம். சரிங்களா? இந்த புல்லுலாம் திருப்பி என்ன செய்யும், இது மேலே பொல பொலப்பான மண் போடும்போது இன்னும் செழிப்பாக வளர்ந்துடும். சரியா? செழிப்பாக வளர்ந்து இன்னும் இறுக்கி பிடிச்சிரும். அப்போ நம்மளுக்கு பல மடங்கு லாபம். திருப்பி திருப்பி கரையை போட்டுக்கிட்டே இருக்க வேணாம். 1-2 ஆண்டுகள் மட்டும் கரையை சரி பண்ணால் போகிறோம். அற்புதமாக கரையை காப்பாற்றிடலாம். நிலையான வளமிக்க பூமியை உருவாக்கலாம். மிக பெரும் அளவில் தூய மழை நீர் உள்ளே வர்றதுனாலையும், இரவும் பகலும் அந்த நீர் சீக்கிரமாக ஆவியாக விடாமல் வரப்பு தேக்கி வச்சுக்கிட்டதாலையும், வரப்புக்குள்ளே காற்று கூட உள்ளே நுழையாமல் உள்ளே உள்ள ஈரத்தை காற்றால் அப்புறப்படுத்த முடியாதனாலையும், சூரியனும் நேரடியாக உச்சிக்கு வந்த பிறகு தான் இந்த பூமியில் உள்ள வெப்பத்தால் இதை உறிஞ்சறதுனாலையும் இது உள்ளே தேக்கி வைக்கப்படுற நீர் சீக்கிரம் ஆவியாகாது. சரிங்களா? அதுலேயும் பெரிய அளவில் நீர் சேர்க்கப்படுது. அக்கம் பக்கத்தில் உள்ள வயல்கள்லாம் மழை பெஞ்சு முடிஞ்ச உடனேயே வெயிலும் காற்றும் சேர்ந்துக்கிட்டு போட்டி போட்டு அந்த நீரை உறிஞ்சிரும். இது உள்ள அவ்வாறு முடியாது, காற்று கூட உறிஞ்ச முடியாது. அது போலவே சூரியனும் மிகப்பெரிய அளவில் நீர் இருக்கிறதுனால சீக்கிரமாக அவ்வளோ தண்ணியும் சூடாக்க முடியாது. வெளியிலலாம் கொஞ்சம் தான் தண்ணி இருக்கும் பக்கத்து வயல்கள்லாம் பாருங்கள், ஏன்னா அங்கே வரப்பே இல்லை. அதனால் அந்த தண்ணி சீக்கிரம் ஆவியாகிடும். கொஞ்சோண்டு தண்ணியை சூரியனுக்கு சூடாக்குறது ஈஸி. இப்போ கூட தரையில் நிறைய தண்ணி ஊற்றுனா ஆவியாகிறது லேட்டாகும். கொஞ்சோண்டு தண்ணியாக இருந்தால் சீக்கிரம் ஆவியாகிடும். இதில் நிறைய நீரை மழைக்காலத்தில் சேர்க்குறோம், அதனால் சீக்கிரமாக தண்ணி அழியாது. இது போல தான் தமிழ்நாடு முழுவதும் நம்ம செய்கிறோம். வரப்புகளை உயர்த்தி பூமிக்குள்ளே நீரை உருவாக்குறோம்னு சொல்கிறோம். எப்படி உருவாக்குறோம்? உண்மையில் நீர் சீக்கிரமாக ஆவி ஆகி விடாமலும், காற்றால் உறிஞ்சப்படாமலும், சூரியனுடைய வெப்பத்தால் உறிஞ்சப்படாமலும் மிகப்பெரிய அளவில் நீரை சேர்க்கறதுனால சூரியனும் கூட அந்த அவ்வளவு நீரையும் ஆவியாக்கிறதுக்கு 100 டிகிரிக்கு மேலே சூடாக்கினா தான் முடியும். அது 10 மணிக்கு மேலே மாலை 3 மணிக்குள்ளே மிகப்பெரும் அளவில் இருக்கிற நீரை சூரியனால் வெப்பமாக்கி நீராவி ஆக்கிறது கஷ்டம். இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம பூமியில் நீரை தேக்கி நிறுத்துகிறோம். சரியா? மறுபடியும் நம்ம என்ன சோதனை சாலையில் தண்ணியை செஞ்சு கொண்டாந்து ஊற்றுறோம். மழைக்காலங்களில் பெய்கிற நீரை மிக பெரும் அளவில் சேர்த்து வைக்கிறோம். அந்த நீர் ஆவியாக விடாமல் பார்த்துக்கிறோம். காத்தாலேயோ சூரியனாலேயோ உறிஞ்சப்படாமல் பார்த்துக்கிறோம். இதனால் நீர் சேமிக்கப்படுது. இப்படி தூய நீரை நிறையா சேர்க்க சேர்க்க அந்த பூமிக்கும் கீழே இருக்கிற உப்பினுடைய அளவு குறையும். சரியா? அதை நம்ம தொடர்ந்து சோதனை முயற்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கோம், சொல்லிக்கிட்டே இருக்கோம். இன்னும் 2-3 ஆண்டுகளில் இந்த இடத்துல நீரை நம்ம எடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் இருக்கோம். தூரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த போர் வச்சுருக்கோம். இந்த சிமெண்ட்டு பைப்புக்கு நேர் தூரத்தில் பாருங்கள், அந்த இடத்துல அந்த பைப்பு தெரியும் பாருங்கள். அந்த பைப்பு தான் போர் வச்சுருக்குறோம். 30 அடி ஆழத்தில் போர் வச்சுருக்குறோம். பக்கத்தில் மேலே வந்து என்ஜின் இருக்குது. சரிங்களா? இதுதாங்க அந்த போரு. இதோ தெரியுது பாருங்கள், இதுதான் அந்த போரு. மேலே என்ஜின் இருக்குது, போர் பைப் இருக்குது. மேலே வந்து என்ஜின் வச்சுருக்கோம். என்ஜின்லேருந்து தண்ணி எடுத்து பாய்ச்சலாம். 30 அடி இந்த போரோட அளவு. 30 அடி கூட இல்லை, 27 அடியிலே நிறுத்திட்டோம். சரிங்களா? மழைக்காலத்தில் இந்த போரை ஓட்டி விட்டு பார்க்கணும். இதில் வந்து இப்போது மணல் சார்ந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு கருப்பாக தெரியறதெல்லாம் களிமண் உண்டாயிட்டு, நடுவில் வெள்ளையாக தெரியறது வந்து மணல். சுற்றிலும் ஆழமாக பள்ளமாக தோண்டின இடத்துலலாம் களிப்பு உண்டாயிருக்கு. தொடர்ந்து நம்ம பதிவுகளை சந்திப்போம். நல்ல நீரை உருவாக்குகின்ற முயற்சியில், உப்பு நீரை மாற்றி நல்ல நீரை உருவாக்குகின்ற முயற்சியில் தமிழர் வேளாண்மை தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு களமிறங்கியிருக்கிறேன். நல்ல நீர் உருவாகுதா அப்படின்னு சோதிக்கிறோம். என்ன, இதை வந்து வெளிப்படையாக நம்ம பேசி செஞ்சிட்ருக்கோம். இது இரண்டாம் ஆண்டு. போன ஆண்டு முழுசாக மழை நீரை நிறுத்தியிருந்தோம். இந்த ஆண்டும் மழை நீரை முழுசாக நிறுத்தி இதில் வேளாண்மை செய்ய போகிறோம். எப்படி இருக்குது அடுத்த ஆண்டு, அடுத்த ஆண்டுகள்லங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.